மனிதர்கள் திடீரென மறைந்து போனால் இந்த உலகம் எப்படி இருக்கும் என்று ஒரு சுவாரஸ்யமான கற்பனை. மின்சாரம் உற்பத்தி செய்யும் நிலையங்களில் பணிபுரிய யாரும் இல்லாததால் சில நாட்களிலேயே மின்சாரம் துண்டிக்கப்பட்டு நகரங்கள் இருளில் மூழ்கும். காடுகளிலிருந்து விலங்குகள் நகரங்களுக்குள் நுழைய ஆரம்பிக்கும். சாலைகளில் மான்களையும் நரிகளையும் சாதாரணமாக பார்க்கலாம். குழாய்கள் வெடிக்கும், பாலங்கள் இடிந்து விழும். ஏனென்றால் அவற்றை பராமரிக்க யாரும் இருக்க மாட்டார்கள். ரயில்வே தண்டவாளங்கள் துருப்பிடித்து புல் செடிகள் முளைத்து ரயில் பாதை இருந்த சுவடே தெரியாமல் போகும். மனித நாகரிகம் முழுவதுமாக இயற்கையால் விழுங்கப்பட்டிருக்கும். கான்கிரீட் காடுகளாக இருந்த பெருநகரங்கள் அடர்ந்த காடுகளாக மாறியிருக்கும். மனிதர்கள் கடலுக்குள் மூழ்கடித்த கப்பல்கள், விமானங்களின் பாகங்கள், குப்பைகள் என எல்லாமே கடல்வாழ் உயிரினங்களுக்கு ஒரு புதிய வாழ்விடமாக மாறியிருக்கும். மனிதர்களால் வேட்டையாடப்பட்டு அழிவின் விளிம்பிலிருந்த பல விலங்குகள் மீண்டும் பெருகி புதிய நிலப்பரப்புகளை ஆக்கிரமித்திருக்கும். இறுதியாக மனிதர்கள் இல்லாமல் போனாலும் இந்த பூமி இன்னும் உயிரோட்டமாக, அழகாக, தன்னிறைவாகவே இருக்கும். நாம் ஒரு பகுதியாக இருந்தோம். ஆனால் நாம் மட்டுமே உலகமில்லை என்பதை இந்த கற்பனை பயணம் நமக்கு உணர்த்துகிறது.